இப்போ நம்ம வீட்டில் வந்து பர்கர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். ஒரு குடமிளகா எடுத்துக்கிட்டோம், ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டோம், ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டோம்ப்பா. 1/4 கிலோவில் பாதி முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டோம், 2 முட்டை எடுத்துக்கிட்டோம்ப்பா. இப்போ வந்து சீஸ் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. சீஸை வந்து எடுத்து உப்பு இல்லாததாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வந்து இப்போ மைனஸ் எடுத்து காமிக்கிறோம்ப்பா. இப்போ வந்து நம்மப்பா 2 முட்டையை எடுத்து உடச்சி இதில் ஊற்றிக்கிருவோம்ப்பா. முட்டையை உடச்சி எல்லாத்தையும் ஊற்றிக்கிருவோம்ப்பா. எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து அதுக்குப்பா இப்போ வந்து நம்ம வந்து இது 2 வெங்காயம் நறுக்கி வச்சோம்ல, பெரிய வெங்காயம், அதை போட்டுக்குவோம். அதை போட்டுக்கிட்டு குடமிளகா ஒன்று எடுத்து அதையும் போட்டுக்குருவோம்ப்பா. அதையும் போட்டு நல்லா இருந்துக்கிட்டு ஒரு தக்காளி அதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். முட்டைக்கோஸ் வந்து 1/4 கிலோவில் பாதி அதையும் போட்டுக்கிடுவோம்ப்பா. போட்டு வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து உப்புத்தூள் போடணும்ப்பா. உப்புத்தூள் கொஞ்சோண்டு போடணும். அப்புறம் வந்து மைனஸ் இருக்குது பற்றி உப்புத்தூள் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடணும்ப்பா. இதுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து நம்ம வந்து 1/2 ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். 1/2 ஸ்பூன் போட்டு வச்சுக்கிட்டோம்ப்பா. அடுத்து வந்து இது வந்து மிளகுத்தூளும் சீரகத்தூளும் போடுவோம்ப்பா. மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, சீரகத்தூள் 1 ஸ்பூனு, அது மொத்தம் சேர்ந்த மரைச்சி வச்சுருந்தோம், அதை போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இதில் 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம்ப்பா. மொதல் மிளகுத்தூள் போட்டோம்ல, இப்போ ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம்ப்பா. நல்லா கிண்டிக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து மைனஸ் இருக்குல்லப்பா, அது வந்து ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். 2-3 ஸ்பூன் ஊற்றி அதையும் கிண்டி இப்போ 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. 3வது ஸ்பூன் ஊற்றுறோம்ப்பா. மைனஸை போட்டு நல்லா இருந்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்புப்பா, உப்பு அளவான உப்பு போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து சில்லி சாஸ் ஊற்றுறோம்ப்பா. சில்லி சாஸ் வந்து நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டோம், ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டோம். அடுத்து வந்து டொமேட்டோ சாஸ் இருக்குல்லப்பா, டொமேட்டோ சாஸ் வந்து இதுக்கு தேவையானது டொமேட்டோ சாஸ் ஊற்றுறோம்ப்பா. ஊற்றிக்கிட்டு இதை நல்லா கிண்டிக்கிறோம்ப்பா. டொமேட்டோ சாஸ் இருக்குல்ல, அதை ஊற்றி நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ டொமேட்டோ சாஸ் வந்து 3 ஸ்பூனு எல்லாம் ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டிக்கிறோம்ப்பா. கிண்டிக்கிட்டு நம்ம பர்கர் பன்னு இருக்குல்ல, அதை நறுக்கி வச்சுக்கிறணும்ப்பா. அது மாதிரி இந்த ஃபேனில் வந்து நெய் தடவிக்கிடுவோம்ப்பா. இப்போ நல்லா அதை வந்து நல்லா கிண்டிக்கிட்டு நல்லா கிண்டிக்கிட்டோமா. கிண்டிக்கிட்டு இப்போ அடுப்பை நல்லா நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டி நல்லா கிண்டிக்கிட்டோம்ப்பா. கிண்டி தனியாக எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு இந்த தவாவை அடுப்பில் வச்சிட்றோம்ப்பா. வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுவோம். நெய் ஊற்றி நம்ம நெய்யை காய வச்சுக்கிருவோம்ப்பா.
நெய்யை காய வச்சுக்கிட்டு நெய் வந்து உருகட்டும், கெட்டியாக இருக்கும்ல, உருகட்டும். உருகவும் இந்த பர்கரை வந்து நம்ம பன்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம நறுக்கிக்கிறோம்ப்பா. நறுக்கி இது எல்லாமே வச்சுக்கிறோம்ப்பா. எங்கள் சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சீஸ் இருக்குல்லப்பா, நல்லா உப்பு இல்லாத சீஸை நம்ம எடுத்துடணும். உப்பு இல்லாத தான் நம்ம வாங்கணும் சீஸு. இதை ஒன்றே எடுத்து பிரித்து இதில் வச்சுருவோம்ப்பா. இதில் வச்சுருவோம்ப்பா. இதில் வச்சு திருப்பி கொஞ்சோண்டு எடுத்து அதில் வச்சு இப்போ இந்த நெய் தடவுனோம்னா அதில் வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கிறோம்ப்பா. இது வைக்கையிலேயே லைட்டாக மொத மொத போட்டனால கறிடுச்சுப்பா. அடுத்தடுத்து போடுறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதை நான் வீடியோவில் வைக்காமல் விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நான் திருப்பி வைக்காமல் இப்படி வச்சுட்டேன். அதனால தான் வீடியோவில் வந்து லைட்டாக உங்களுக்கு கருகுன வாடையாக இருந்துச்சுப்பா. நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்தடுத்து போடுறதெல்லாம் நீங்கள் இதே மாதிரி எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கப்பா. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருங்கப்பா. எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் மொத மொத வச்சனால இதாக இருக்குது. ரெண்டாவது தான் நான் எடுத்து வச்சுருக்கணும், எடுத்து வைக்க மறந்துட்டேன் நான். எல்லாமே நல்லா வெந்துருச்சுப்பா. அந்த இந்த சீஸ் உள்ளே வைக்கிறோம்ல, அதோட இது காயெல்லாம் வைக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுப்பா. நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க, நம்மளுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரிப்பா, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியானதுப்பா பிள்ளைகளுக்கு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இதுக்கு லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்ப்பா. ரொம்ப அவன் சீஸெல்லாம் வச்சுருக்கோம்ல, ஏற்கனவே நெய் போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக இப்போ நெய் தடவிக்கிட்டோம்ப்பா. இதே மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கப்பா. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மொத மொத செஞ்சனால லைட்டாக கருகிருச்சு. நான் திருப்பி வச்சுருக்கணும்,
ஏய், நீ மூட்டு போறியா? அடிக்கடி வாங்க போற.
திருப்பி வச்சுருக்கணும்ப்பா, அதான் பண்ணாமல் விட்டுட்டேன்.